Welcome to Global Public Service channel. இன்று நாம் முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்க போகிறோம். வாருங்கள், வீடியோவிற்குள் போகலாம்.
இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக அரசின் இலவச laptop திட்டம் குறித்து முக்கிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, அதாவது தமிழக அரசு சார்பில் இலவசமாக laptop வந்து கொடுக்குறாங்க. இப்போ இந்த ஸ்கீம் குறித்து முக்கிய அப்டேட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க பாருங்க. தமிழகத்தில் பத்து லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு இலவச laptop வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சட்டப்பேரவையில் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில் இப்போதைக்கு பத்து லட்சம் laptop வந்து பார்த்தா கொள்முதல் வந்து பண்ணிட்டாங்க. டாப் பிராண்டாக இருக்க ஒரு மூணு கம்பெனிஸ் தான் இப்போதைக்கு உங்களுக்கு laptop ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ இப்போ வந்து பாருங்கள், இந்த ஸ்கீம் எப்போ தொடங்கி வைக்கிறாங்க அப்படின்னா ஜனவரி ஐந்தாம் தேதி தொடங்கி வைக்கிறார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். இந்த இலவச laptop வழங்கும் திட்டத்தை ஜனவரி அஞ்சாம் தேதி வந்து பார்த்தா தொடங்கி வைக்கிறாங்க. இந்த laptop வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது லட்சம் மதிப்புள்ள laptop அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் வந்து உங்களுக்கு மொத்தமாக இருபது லட்சம் கல்லூரி மாணவர்களுக்குன்னு சொல்லியிருக்காங்க. முதற்கட்டமாக பத்து லட்சம் பேருக்கு வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஒரு laptop போட ரேட் வந்து பதினேழாயிரம் ரூபாய் அந்த அளவுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த laptop பில் ஏஐ வசதி இருக்குது அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதாங்க உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். ஸோ இப்போதைக்கு பத்து லட்சம் laptop பை ஜனவரி ஐந்தாம் தேதி முதல் வந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. யாருக்கு கிடைக்க போகுது அப்படின்னா, நீங்கள் தேர்ட் இயர் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக கவர்மெண்ட் காலேஜில் படிக்கிற தேர்ட் இயர் எல்லாருக்குமே கண்டிப்பாக வந்து கிடைக்க போகுது. செகண்ட் இயர் மாணவர்களுக்கு அடுத்த வருஷம் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதேமாதிரி ஸோ ப்ரைவேட் காலேஜில் இருக்கவங்களுக்கு கிடைக்குமா இல்லையா அப்படின்னு தெரிய வரல, வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். ஸோ இப்போதைக்கு இதுதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். laptop குறித்து ஒரு முக்கிய அறிவிப்பை தமிழக அரசு கொடுத்துருக்காங்க. ஜனவரி அஞ்சு முதல் உங்களுக்கு laptop வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஆல் the friends, கண்டிப்பாக இந்த பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நிலையில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.